suchitra வுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் தேவைப்படுது. அவங்க அன்புன்ற ஒரு விஷயத்த ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போன பெண்கள் எப்படி நடந்துப்பாங்களோ அந்த நடவடிக்கைகள் என்னால அவங்க கிட்ட பார்க்க முடியுது. தெளிவில்லாம நிதானத்தை இழந்துட்டு அப்படியே எப்படி எமோஷனல் ஆயிட்டு அப்படியே வாய்க்கு வர்றதெல்லாம் பேசுவாங்கல்ல. வெளியே வந்துட்டு ஏதோ ஒரு புத்தர் மாதிரியும் இவங்க மதர் தெரேசா மாதிரியும் ஏதோ உள்ள முன்னாடி இவங்க வந்துட்டு பார்ட்டிக்கு போகாம தான் இவ்வளவு நடக்கிறது தெரியுமா? முரண்பாடு வந்த உடனே டக்குன்னு நான் வெளியே வந்துட்டு இவங்க இதெல்லாம் பண்ணாங்க, கொச்சையான விஷயங்களை வெளியே வந்து பேசுறது அசிங்கமா இல்லைங்களா? இந்த அம்மா கதையை அடிச்சு விடுறாங்கன்னா அவங்க மேல கேஸ ஃபைல் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்குங்க. கமல் சாருக்கு ரைட்ஸ் இருக்கு, த்ரிஷாவுக்கு ரைட்ஸ் இருக்கு. பட் அவங்க வந்துட்டு இந்த அம்மாவை ஒரு பொருட்டா மதிக்கல அப்படின்றத நம்ம அதை பாத்துக்கணுமே. இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா உண்மையான அன்பு தரணும்னு நினைக்கிறவங்க கூட பயந்துப்பாங்க. இந்த அம்மாவை நம்பி எதை பேசுறது, எப்ப எதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க, எப்ப எதை அப்லோட் பண்ணுவாங்க, எப்ப நம்மளுடைய பலவீன வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு நம்மளோட பிரச்சனைனா வெளியே போய் அதை பத்த வச்சு நம்ம வந்துட்டு பேரை அசிங்கம் பண்ணுவாங்கன்னு தெரியாம எல்லாரும் நவரதா செய்வாங்க. இவங்க இப்படியே பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கை இம்பாக்ட் ஆகுன்றதை அவங்க மறந்துட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கருக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க பாருங்க, அதுல என்னென்ன செக்ஷன்ஸ் எல்லாம் எஃப்ஐஆர்ல போட்டிருந்தாங்களோ அதுல உள்ள எல்லா செக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் அடிஷ்னலா ரொம்ப வந்துட்டு தீவிரமான செக்ஷன்ஸும் போடுறதுக்கு ஒரு உகந்த ஒரு ஆள் அப்படின்னா பைல்வான் தான்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Ragaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து social reformer doctor Sheeba Lourdes ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து சுச்சி லீக்ஸ் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி பைல்வானுக்கும் ஷக்கிலாவுக்கும் இருக்க அந்த நேர்காணல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன மேம் தோணுது?
நான் அதிகமா சமூக கருத்து பேசக்கூடிய நபர். சுச்சி லீக்ஸ் போ மாதிரி கொஞ்சம் ஆபாசமான விஷயங்கள்ல பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் அதுவும் ஒரு சமூக சீர்கேடு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் இது இந்த உங்ககிட்ட நான் பேசுறேன். சுச்சி லீக்ஸ் அப்படின்றது பேசும் பொருளா எதனால இருக்கு அப்படின்னா, எல்லா செலிபிரிட்டிஸ் அவங்க வந்துட்டு ஆஹ் அரைகுறையா துணி அணிஞ்சு ஆஹ் துணியே இல்லாம கூட இருக்கிற மாதிரி இருந்து அது புரியுது. ஆனா இப்ப suchitra பேசிட்டு இருக்காங்கல்ல, எவ்வளவு காணொலி ஓப்பன் பண்ணா அந்த அம்மா எல்லா சேனலையும் வராங்க போறாங்க. நான் பயில்வான நான் குத்தணும், கொன்னுறணும், ஆஹ் செத்து போகணும், என்ன நாசமா போகணும், ரொம்ப அப்படியே பேசிக்கிட்டு இவங்களுக்கே தெரியாம இது ஒரு பிராங்கு, கார்த்திக் பண்ண சொன்னாங்க, ட்ரிஷா பண்ண சொன்னாங்க, தனுஷ் பண்ண சொன்னாங்க, மேடம், இந்த சுஜி லீக்ஸ்னு முன்னாடி அது வந்தது, அது இறந்து புதைந்த செய்தி. இப்ப suchitra இவ்வளவு தூரம் பேசும்போது நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன். சுசித்ராவுக்கு ரெண்டு விஷயம் இப்போ தேவைப்படுது. ஒன்று என்ன தெரியுங்களா? Psychological counselling. அவங்க தெளிவா பேசல. ஒருத்தர் பேசும்போது நமக்கு தெரியும், தெளிவான பேச்சுக்கும் தெளிவில்லாம நிதானத்தை இழந்துட்டு அப்படியே அப்படியே எமோஷ்னல் ஆயிட்டு அப்படியே வாய்க்கு வர்றதெல்லாம் பேசுவாங்கல்ல, அவங்க பாடி லாங்குவேஜ்ல நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அது எவ்வளவு பேர் அந்த பாடி லாங்குவேஜ் கவனிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. கை இங்க போயிடுச்சு, அப்படி போய் இப்படி போய், சி சம்திங் அப்நார்மல். அவங்களுக்கு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. நிச்சயமா அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வேணும். ரெண்டாவது, she needs true love. அவங்க அன்புன்ற ஒரு விஷயத்த ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போன பெண்கள் எப்படி நடந்துப்பாங்களோ அந்த நடவடிக்கைகள் என்னால அவங்க கிட்ட பார்க்க முடியுது. இது ரெண்டு விஷயம் தான் என்னால அது சொல்ல முடியும். அதே மாதிரி அவங்க சொல்றதெல்லாம் என்னன்னா, ஆஹ் அதாவது இன்னொருத்தர் வந்துட்டு இவங்களுடைய அக்கௌண்ட்ல அப்லோட் பண்ணிட்டாங்க, அதுதான் இப்பவும் சொல்றாங்க. அது வந்துட்டு ஒரு பிராங்கா அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னை எடுக்க சொல்லிட்டாங்க, அது இதுன்றதெல்லாம் எப்படி மேடம் நம்புற மாதிரி இருக்கும்? இந்த சுஜி இந்த suchitra அம்மாவை பத்தி பாத்தீங்கன்னா, அந்த அம்மா பேசுறதுலேயே தெரியுது ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் கராரான ஆளுதான், இன்னசென்ட். உண்மையா லவ் பண்ற ஆட்களுக்கு முன்னாடி எல்லா பெண்களும் இன்னசென்ட்டா ஆயிடுவாங்க. அவங்க என்னதான் உஷாராவும் விவரமான இல்ல தெளிவான பெண்களா இருந்தாலும், though she is innocent in that way, அவங்க ஒரு ஷார்ப்பான ஒரு பர்சன். அப்படின்னும் போது இவங்களை மீறி இவங்க அக்கௌண்ட் பாஸ்வேர்டு இவங்க கிட்டே கேட்பாங்களா, இவங்க பாஸ்வேர்டு கொடுப்பாங்களா, அதுல அப்லோட்லாம் பண்ணுவாங்களா? What is all that? அதாவது ஒரு விஷயம் நான் வந்துட்டு என்கரேஜ் பண்ண மாட்டேன் மேடம். அந்த அம்மா கிட்ட எனக்கு என்ன ஒரு முரண்பாடு அப்படின்னா, நல்லதோ கெட்டதோங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த செய்றீங்க, நல்லதோ கெட்டதோ உங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு வருது. முரண்பாடு வந்த உடனே டக்குன்னு நான் வெளியே வந்துட்டு இவங்க இதை இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்ட்டுலாம் வந்துட்டு கொச்சையான விஷயங்களை வெளியே வந்து பேசுறது அசிங்கமா இல்லைங்களா? எப்பொழுதுமே கூட இருக்கிறவங்க நல்லதோ கெட்டதோ நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட இருந்து சரி பண்ண பாருங்க, இல்ல வெளியே வந்துட்டு உங்க வேலையை பாருங்க. வெளியே வந்துட்டு ஏதோ ஒரு புத்தர் மாதிரியும் இவங்க மதர் தெரேசா மாதிரியும் ஏதோ உள்ள முன்னாடி இவங்க வந்துட்டு பார்ட்டிக்கு போகாம தான் இவ்வளவு நடக்கிறது தெரியுமா? என்னென்னலாம் சொல்றாங்க இந்த கமல் பார்ட்டியில அந்த வெள்ளி தட்டுல வந்துட்டு கொக்கைன்னு எல்லாமே வந்துட்டு அது எப்படிங்க அதை நேர்ல பார்க்காம நேர்ல போகாம சும்மா கதையை அடிச்சு விட முடியுமா? அப்படி இந்த அம்மா கதையை அடிச்சு விடுறாங்கன்னா அவங்க மேல கேஸை ஃபைல் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்குங்க. கமல் சாருக்கு ரைட்ஸ் இருக்கு, த்ரிஷாவுக்கு ரைட்ஸ் இருக்கு. பட் அவங்க வந்துட்டு இந்த அம்மாவை ஒரு பொருட்டா மதிக்கல அப்படின்றத நம்ம அதை பாத்துக்கணுமே. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா கூடயே இருந்துகிட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இப்ப ஏதோ வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை வந்திருக்கு. இவங்க இப்படியே பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த வாழ்க்கை இம்பாக்ட் ஆகுன்றதை அவங்க மறந்துட்டாங்க. இப்ப கடவுள் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அதனால இந்த அம்மாவுக்கு ரெண்டு விஷயம் நிச்சயமா வேணுங்க. அவங்களுக்கு வந்துட்டு she needs a complete love.
Care and affection. இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா உண்மையான அன்பு தரணும்னு நினைக்கிறவங்க கூட பயந்துப்பாங்க. இந்த அம்மாவை நம்பி எதை பேசுறது, எப்ப எதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க, எப்ப எதை அப்லோட் பண்ணுவாங்க, எப்ப நம்மளுடைய பலவீன வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு நம்மளோட பிரச்சனைனா வெளியே போய் அதை பத்த வச்சு நம்ம வந்துட்டு பேரை அசிங்கம் பண்ணுவாங்கன்னு தெரியாம எல்லாரும் நவரதா செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை வந்துட்டு அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதிரி பர்சனாலிட்டி உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துலதான் இப்ப அவங்க விழுந்துகிட்டு இருக்காங்க. இன்னொன்னு நீங்க என்ன சொன்னீங்க, பைல்வான் அண்ட் ஷக்கீலாவா? மேடம், அந்த கலைஞர் டிவி ஷோவே வந்துட்டு டிஆர்பிக்கான ஷோ. அவரை கூப்பிட்டுருக்கிறதே வந்துட்டு பணம் கொடுத்து தான் கூப்பிடுறாங்க. பைல்வான் எங்க போனாலும் அது ஒரு டிஆர்பி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்றதுனாலதான். நல்லா ஷக்கி ஷக்கீலா பைல்வான் அந்த ரெண்டு ப்ரோக்ராமை பத்தி நம்ம பெருசா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நான் நினைப்பேன். ஏன்னா தெரியுது, ஓப்பனா தெரியுதுங்க, இது ஸ்கிரிப்டட் இல்லை. ஆனா ஷக்கீலா நல்லா அடிச்சு பேசுனாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இது எல்லாமே பிளான்டு, நான் அப்படிதான் நினைப்பேன். ஏன்னா அங்க ரெண்டு பேரும் வந்தாலே ஃபயர் ஆயிக்கும்னு தெரிஞ்சுதான் ரெண்டு பேரும் வந்துட்டு கூப்பிடுறாங்க. ஆனா பைல்வான் விஷயத்துல நம்ம ஒரு விஷயம் பேசியே ஆகணும் இந்த இதை. ஏன்னா நம்ம இதை கடந்து போயிட முடியாது. நான் ஷக்கீலா ஒரு பக்கம் போலாம், அவங்க வந்துட்டு பிரேவா பல விஷயங்களை தாண்டி தனி லேடியா நின்று இப்ப சொசைட்டில அவங்களுக்குன்னு ஒரு பேரை சம்பாரிச்சு பாசிட்டிவா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? பைல்வானை பொறுத்த வரைக்கும் இப்ப சவுக்கு சங்கருக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க பாருங்க, அதுல என்னென்ன செக்ஷன்ஸ் எல்லாம் எஃப்ஐஆர்ல போட்டிருந்தாங்களோ அதுல உள்ள எல்லா செக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் அடிஷ்னலா ரொம்ப வந்துட்டு தீவிரமான செக்ஷன்ஸும் போடுறதுக்கு ஒரு உகந்த ஒரு ஆள் அப்படின்னா பைல்வான் தான். ஏன்னா அவருடைய சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தா நான் வந்துட்டு கேட்டதை தான் நான் பேசினேன், நான் நியூஸ் பேப்பர்ல படிச்சதான் பேசினேன்னு இப்ப சமீபத்துல ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்லாம் கொண்டு வந்து காமிச்சாரு. அவர் பேசின எல்லாத்துக்குமே நியூஸ் பேப்பர் கட்டிங்ல அவர் வந்துட்டு காட்ட முடியுமா? அவ்வளோ வீடியோஸ் பிரேக் எடுத்தோம். ஒரு கட்டத்துல ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்களுடைய இயக்கம் சார்பா, யுனைடெட் சமாரிட்டன் சார்பா பைல்வான் மேல கேஸை நாங்க ஃபைல் பண்ணலான்னு பார்த்தோம். சினி இண்டஸ்ட்ரியில யாருமே அது ஒரு பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டல. இப்ப எப்படின்னா, இப்ப காவல்துறை, பெண் காவல்துறை அதிகாரிகளை பத்தி பேசும்போது அந்த டிபார்ட்மெண்ட் முன் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க ஆக்ஷன் எடுக்கணும்ல. இவங்களே வந்துட்டு தன்னுடைய துறை பெண்களை அப்படி விட்டு கொடுக்க கூடாதுல்ல. இவங்க வந்துட்டு தென்னிந்திய சங்கம் இவங்க வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணலாம்ல, ஏன் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இல்ல, நிறைய ஹீரோஸ் என்ன சொல்றாங்க, அவர் என்ன வேணா பேசிக்கிட்டோம், அதுல என்ன எங்களுக்கு இருக்கு, நாங்க அதை வந்து கண்டுக்கிறது இல்ல, கண்டுக்குனாதான் அந்த விஷயம் பெருசாகும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
சரி சரி, ஒரே நிமிஷம். இப்ப சவுக்கு சங்கர் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், நம்ம வந்துட்டு அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு காவல்துறை பெண்கள் நினைச்சாங்களா? இந்த வழக்கு பதிவு பதிவான உடனேயே காவல்துறை பெண்கள்லாம் வந்து தனியா அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்களா இல்லையா? அப்போ சினிமா நடிகைகள் அப்படின்னா கொச்சையா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். இதை பண்ணா அது பெருசா ஆக ஆகதான் செய்யும்னா, ஒரு செலிபிரிட்டி எதை பண்ணாலும் அது பெருசா ஆகதான் செய்யும். பைல்வான் சொன்னாலும் சொல்லானாட்டியும் அதுதான் உண்மை. ஓகேங்களா? இது அப்படி கிடையாது. சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னா பெண்களா காவல்துறை பெண்களா வித்தியாசம் தெரியுதுங்களா? அந்த ஒழுக்கத்துல என்ன அந்த மாதிரியான இது அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே பாக்குறாங்கன்றதுதான் நான் நினைப்பேன். அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க ஸ்ட்ராங்கா நிக்கலாமே, இல்ல அவர் பாட்டுக்கு பேசினா பேசிட்டு போட்டோம்னா தப்பு இல்லையா? எவ்வளவு பேரு சவுக்கு சங்கர் வந்துட்டு சாகணும் இதாகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்கல. சவுக்கு சங்கரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த இளைஞர்களாவும் இருக்காங்க. அவரை வந்து ரொம்ப விரும்பி அவர் பேசுற விதம், ஃபேக்சுவலா பேசுறது எல்லாமே. பயில்வான யாராவது ஒருத்தர் நல்ல பாசிட்டிவ் ஃபீட்பேக் சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்களா மேடம்? பாக்குறவங்க எல்லாம் அவன்லாம் ஒரு ஆளா, கரெக்டா? அந்த மாதிரி ரொம்ப கேவலமா பேசக்கூடிய ஒரு நபர். அப்போ அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க ப்ராப்பரா பயில்வானால ஆக்ஷன் எடுக்க முடியல. சரி நாங்களாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்க எல்லாம் அந்த பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் யோசிச்சோம் எங்களுக்குள்ள, வயசான ஒரு ஆளு, மைண்ட் செட் எல்லாத்துக்கும் இப்போ மைண்ட் செட் அதுதானே, வயசான ஒரு ஆளு. இப்போ நம்ம எல்லாத்து வீட்லயும் ஒரு வயசானவங்க இருப்பாங்க. பண்றதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா ஒரே குரங்கு சேஷ்டியா இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. நம்ம பல்ல கடிச்சிட்டு என்ன பண்ணுவோம், வயசானவர் தானே, இன்னைக்கோ நாளைக்கோ, என்னது இன்னைக்கோ நாளைக்கோ, எதுக்கு வந்துட்டு நம்ம இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறவங்கள நம்ம டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நினைப்போமா? அந்த மாதிரி எங்களுடைய இயக்கத்துல உள்ள போர்ட் டைரக்டர்ஸ் வயசான ஆளு, இன்னைக்கோ நாளைக்கோ நம்ம கொடுத்து எதுக்கு டார்ச்சர் பண்ணணும்? அப்போ நம்மளாம் வந்துட்டு என்னன்னா வார்ம் ஹார்ட்டடான மக்கள், அதாவது என்னன்னா மனசு இறங்கக்கூடிய மக்கள். நமக்கு ஒரு வயதான நபரை பார்க்கும்போது நம்ம வீட்டுல உள்ள நம்ம தந்தையாரோ இல்ல நம்ம சித்தப்பாவோ இல்ல பெரியப்பாவோ இல்ல நம்ம தாத்தாவோ நமக்கு ஞாபகம் வராங்க. நிறைய பேருக்கு அந்த ஞாபகம் வராது. அதனாலதான் நிறைய குற்றங்கள் நடக்குது. நம்ம டக்குன்னு யோசிப்போம்ல, ஒரு வயசானவங்க, ஐயோ நம்ம அம்மா வயசு, போய் தங்கச்சி மாதிரி அதே கஷ்டம்தான் அவங்க பட்டாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சிந்தனையில நாங்க அந்த கேஸை ஃபைல் பண்ணாம இருந்தோம். ஆனா இப்போ பைல்வான் உஷாராயிட்டு, முதல்லலாம் என்ன இதா பேசிட்டு இருப்பாரு தெரியுங்களா? இப்ப நிறைய டிஃபரன்ஸ் தெரியுது உங்களுக்கு, கவனிச்சிங்களா? அவருக்கே தொட நடுங்கிருச்சு, வெளியே காட்டல. சவுக்கு சங்கர் அரெஸ்டுக்கு அப்புறம்லாம் நிறைய பேரு இந்த பைல்வானை வந்துட்டு ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னுலாம் சொல்லும்போது தொட நடுங்கிருச்சு. ஏன்னா இப்போ அவர் ஒவ்வொரு இன்டர்வியூ போகும்போதும் பக்கத்துல இந்த பேப்பர் கட்டிங் பாருங்க, எக்ஸாம்பிள் இந்த பேப்பர் கட்டிங் இருக்கு பாருங்க, நான் இதை பார்த்து தான் பேசுறேன், நான் ஆதாரம் இல்லாம பேசல அப்படின்றதெல்லாம் ரொம்ப காமெடியான ஒரு விஷயங்க. இப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா உஷாராயிட்டு இருக்கிறாரு.
அவர் பயந்துட்டாருன்னு நினைக்கிறீங்க?
பயந்துட்டாரா? தொட நடுங்கிட்டு இருக்குது. அந்த வடிவேல எதுலயோ சொல்லுவாங்கல்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக். பேஸ்மெண்ட்டை பார்க்கவா முடியும் அவருடைய பேஸ்மெண்ட்டை? புரியுதுங்களா? பயந்துட்டாரு அப்படின்றத அவருடைய சமீபத்த காணொலியே அவர் பேசும்போதே இது மூலமா சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அப்படின்ட்டு அதை அதை அப்படியே உங்களுக்கு புரியுதா? வரக்கூடிய நியூஸை சொல்றாரு, அதாவது வெளிப்படையா பேசக்கூடிய நியூஸை சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் ஒருத்தருடைய அந்தரங்க விஷயங்களை பேசுவாங்க. நடிகை பேரெல்லாம் சொல்லுவாரு, ஆனா டைரக்டர் பேரு வராது, ஆக்டர் பேரு வராது. ஆனா லேடி ஆர்டிஸ்ட் அப்படின்னா பேரை சொல்லி இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட், இது பாடி டிமாண்டுக்கு, இது இப்படி பண்ண போச்சு, அது அப்படி பண்ண போச்சு, கரெக்டுங்களா? இப்போ அப்படியே மாறிக்கிட்டு இருக்குங்க. மாறிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தப்பிச்சாரு. திரும்ப பழைய ட்ராக்கு போனா மத்தவங்க எப்படின்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. சினிமா துறையில அவங்க கண்டுக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, பெண்களை ரொம்ப இழிவுபடுத்துறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண், திரும்ப திரும்ப நான் எல்லா காணொலியும் சொல்றதுதான், செக்ஷுவல் ஒர்க்கரா இருந்தாலும் அந்த பெண்ணுடைய நடத்தையை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குங்க? அந்த பொண்ணுடைய அப்பனா, சகோதரனா, இல்ல புருஷனா, யாருக்கு உரிமை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ அதன் அடிப்படையில யாருக்கு தெரியும் இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா நாளைக்கு நாங்களே திரும்ப மனசு மாதிரி பெட்டிஷனை ஃபைல் பண்ணி ஸ்ட்ராங்கா உள்ள தள்ளுவோம். அவ்வளவு எவிடன்சஸ் இருக்குங்க. அதாவது அவர் பண்ணதெல்லாத்தையும் நாங்க தொகுத்து ஒரு கம்போஸ்டா ஒரு வீடியோல வச்சிருக்கோம். அது மட்டும் ஒரு மணி நேரம் வருது. கம்போஸ்ட் கட் பண்ணி ஒரு மணி நேரம் வருது. அவ்வளவும் கொச்சையான வார்த்தைகள், எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாம, எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாம, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நியூஸே இல்லாம பேசின விஷயங்கள் இவ்வளவு வருஷத்துல நாங்க எங்கனால முடிஞ்ச எங்க அறிவுக்கு உட்பட்டதே ஒரு மணி நேரம் வருதுங்க. அந்த ஆளெல்லாம் இதுக்கப்புறம் அவர் தப்பிச்சுக்கிட்டா உண்டுங்க. இல்லைன்னா எங்களை மாதிரியான பெண்ணியவாதிகள் கார்னர் பண்ணிடுவோம். எவ்வளவு நாள் தான் நம்ம நம்ம வீட்டுல உள்ள வயசான நபர் மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம மன்னிச்சு மன்னிச்சு விடுறது. அதுதான் ஷக்கீலா பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அந்த ப்ரோக்ராம்க்கு அப்புறம் மாறி மாறி இன்டர்வியூ கொடுத்துட்டு மாறி மாறி அசிங்கப்படுத்திக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு அது நார்மலி நடக்கிறது தானே. அந்த காலத்துல அந்த சூர்யாதேவின்ற பொண்ணும், அந்த யார் அது இன்னொரு பொண்ணு, சூர்யாதேவிலே ரெண்டு பொண்ணா ஆஹ் பேரை வச்சுக்கிட்டு பேபி சூ சூர்யாவா சூர்யா பேபியா நிறைய இருக்கு, சூர்யா பேபி அப்படின்ட்டு. அது வந்துட்டு இவங்கள பேசும், இதை அதை பேசும், மாறி மாறி அடிச்சுக்குங்க. அந்த மாதிரி இது ஒரு கண்டென்ட் அவ்வளவுதான். நம்ம பெருசா எடுத்து இவ்வளவு சமூக விஷயத்துல பேசுற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. Suchitra she needs a psychological counselling. Pailwaan needs மாவுக்கட்டு.
மாவு கட்டு போடணும் அவருக்கு.
இல்லைங்க, எல்லா பொண்ணுங்க சிலர்லாம் நான் பேசுறேன், சினி இண்டஸ்ட்ரியில நிறைய பெண்களோட பழக்கம். அவன் மட்டும் தனியா கடிக்கணும் மனசுல, அவன் மட்டும் தனியா கடிக்கணும், நான் முடிஞ்ச வச்சு செஞ்சிருவேன் வச்சு செஞ்சிருவேன். நிறைய பேர் கொலவெறில இருக்காங்க. அவ அவனை மட்டும் மாவு கட்டு போட்டு நிக்க வச்சுட்டாங்கன்னு வைங்க, எவ்வளவு பேர் கொண்டாடுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான். அவருக்கு தேவை மாவு கட்டு. இப்போ கொஞ்சம் ஒழுங்கா இருக்கிற மாதிரி காணொலி போயிட்டு இருக்கு, பார்க்கலாங்க.
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து இவ்வளோ விஷயங்கள் நடக்குது மேம், வெளியே வராத பல விஷயங்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே வர்றதுக்கும் இல்லை சினிமா இண்டஸ்ட்ரி என்னதான் நடக்குது, இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சினிமா இண்டஸ்ட்ரியில இதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நிறைய இண்டஸ்ட்ரியில நடந்துட்டு இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியில இவங்களாம் செலிபிரிட்டிஸ்ன்றதுனாலே வெளியே வருது. அதே மாதிரி இவங்க வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி பண்ண மாதிரி தான் வெளியே வரும். ஒரு நடிகை வந்துட்டு தன்னுடைய அண்ணன்ற பேர்ல ஒருத்தன்ட்ட நடந்து போனா கூட வேற மாதிரி பேசுற மாதிரியான ஒரு பார்வை தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இப்ப எப்படி நம்ம காவல்துறையில ஒரு பெண் காவல் அதிகாரிகளை கொஞ்சம் இழிவுபடுத்துற மாதிரி இருந்தோம்னா அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இறங்குச்சு பாத்தீங்களா, செம்ம கெத்துங்க. அதுதாங்க ஒரு பெண்ணுக்கு அப்படி இருக்கணுங்க. அந்த ஒரு பெண் இருக்கக்கூடிய துறை. அந்த சவுக்கு சங்கர் சுத்தி எல்லா பெண் காவல் அதிகாரிகளா பாத்தீங்களா, அப்படியே கூப்பிட்டு பண்ணி எஸ்கார்ட் கூப்பிட்டு போய் வேன்ல இருந்து ஏத்தி இறக்கி அப்படின்ட்டு. அதுதாங்க ஒரு பெண்ணை பத்தி பேசினா அந்த பெண்ணை சார்ந்த அந்த துறை இருக்கு பாத்தீங்களா, ஒரு பெண்ணை விட்டு கொடுக்க கூடாது. இங்க அதை அசால்ட்டா எடுக்கிறாங்க. அப்படிதானே அவ அப்படிதானே, ஃபைனலா அதுதானேங்க. நீங்க புரியுங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கலன்னா அது என்ன அர்த்தம்? அப்படிதானே இப்படிதானே. ஏங்க அது அவங்க அவங்களுடைய பர்சனல். பெண் எந்த துறையில இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்கணும்னா சினிமா துறையில இருந்தா கூட நடிகர்கள் சங்கம் இருக்கு, தென்னிந்திய சங்கம்லாம் நிறைய இருக்குங்க, ப்ரொடியூசர் சங்கம் இருக்கு, டைரக்டர் சங்கம் இருக்கு. நினைச்சா யார் வேணாலும் முன் வந்து ஸ்ட்ராங்கா ரெகுலரா ஆக்ஷன் ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் யாராவது பேசுவாங்களா? இந்த மன்சூர் அலிகான் நேர்ல பேசினாரே, ஆஹ் நான் வந்துட்டு இந்த லியோ படத்துல அந்த ட்ரிஷாவை நான் எதிர்பார்த்தேன், அப்படியே கூட்டு போயிட்டாங்க. நான் கூட வந்துட்டு ஏதோ ரேப் சீன் வரும், அப்படியே ட்ரிஷாவை தூக்கி நான் வந்துட்டு போடுறேன். அது கொச்சையான ஒரு சிந்தனைங்க அது, புரியுதுங்களா? அவர் ரேப் சீனுன்னு சொல்லியிருக்கலாம். அந்த அந்த ஒரு சிந்தனை தானே, சிந்தனையில வர்றது தானே பேசுறாங்க. இதெல்லாம் அப்ப வந்துட்டு அவங்க ஏதோ சும்மா நோட்டீஸ் அமிச்சாங்க, அதுக்கப்புறம் இவர் மன்னிப்பு கேட்டாரு. லீகலா ஆக்ஷன் எடுங்க, எடுத்தாங்கல்ல சவுக்கு சங்கரை லீகலா ஒரு மூணு நாலு பேரு, அது கூல் சுரேஷ்னு ஒருத்தன், ஐயோ அப்பா என்ன ஒரு அட்டூழியம்னு தெரியல. ஒரு பொண்ணு ஆங்கர் பொண்ணு கழுத்துல மாலையெல்லாம் போட்டு ஆஹ் ரொம்ப ரொம்ப அடாவடிங்க. அதுல பெண்கள் ரிலேட்டடா ஏதாவது இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னா டக்குன்னு லீகலா ஆக்ஷன் எடுத்து அந்த டிபார்ட்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னு வைங்க, இதெல்லாம் நடக்குமா? இது பண்ணாலொழிய இதுக்கு ஃபுல் ஸ்டாப் நீங்களோ நானோ நினைச்சா பண்ண முடியாது. நம்ம வெளியிருந்து போராடலாம், இல்லை மிஞ்சி மிஞ்சி போனா கேஸ் ஃபைல் பண்ணலாம். அவங்களுக்கு நூத்துல ஒரு கேஸை அதை வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட் நிக்கணும். அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் அந்த பெண்கள் உடைய தனி மனித ஒழுக்கத்தையும் தன்மானத்தையும் இவங்க காப்பாற்றணும். பர்சனலா அவங்க ஆயிரம் பண்ணிக்கிட்டோம், பர்சனலா ஒரு பொண்ணோ பையனோ ஆயிரம் விஷயங்கள் எவ்வளவோ துறையில பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல நல்லது கெட்டது நீங்களோ நானும் சொல்லக்கூடாது, கரெக்டுங்களா? அந்த துறையை விட்டு கொடுக்க கூடாது. அவங்க கரெக்டான ஆக்ஷன் எடுத்து ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா பயில்வான் என்ன, அடுத்த சில வருஷத்துக்கு பயில்வானுடைய பேரம்பேத்திகள் கூட தப்பா இந்த மாதிரி யோசிக்கிறது வாய்ப்பே இல்லை. அதுதான் ஒரே ஒரு சொல்யூஷனா இருக்கும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.